தமிழும் பாரதிதாசனும். ஆதியில் பிறந்த மொழி, தென் பொதிகையில் தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வடித்த மொழி, எம் பாரதி கர்ஜித்த மொழி. என் உடல் சாம்பலானாலும் சாம்பலோடு பூத்து கமழும் வீரம் முழங்கும் என் தாய்மொழியாம் தமிழ் மொழி. இப்படி இத்தனை பெருமைகளை கொண்ட என் தாய்மொழிக்கே இன்னும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று கூறினான் அல்லவா அந்த பாரதிதாசன். அவர் வந்தமைக்கு நம் தமிழ் மொழி மேலும் வளர்ந்தது என்றால் அதற்கு இருமை உரியதல்லவா? தமிழ் உயர்ந்தால் தமிழன் உயர்வான், தமிழ் தாழ்ந்தால் தமிழன் வீழ்வான் என்று கூறிய மாபெரும் மேதை அல்லவா பாரதிதாசன் அவர்கள். அவருக்கு தமிழுக்கு ஆற்றிய பங்கு என்று என்ன நினைக்கிறீர்கள்? குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, இப்படி என்னென்னவோ சொல்லலாம். ஆனால் அவர் சமத்துவத்தையும் பேணி பாதுகாத்தார் என்றால் அவருக்கும் தமிழுக்கும் தொடர்பு எவ்வளவோ இருக்கிறது.